கைத்தல நீரை கனி அப்பமோட அவல் பூரி, அதில் வர அப்பம் இருக்கு இல்லையா, அது நெய்யப்பம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது கேரளாவில் ரொம்ப பிரசித்தம். அதை நம்ம இங்கே எப்படி செய்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு வழிமுறையை காமிச்சு தரேன். நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். வாங்க பார்க்கலாம். நெய்யப்பம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் அரிசி, வெல்லம், தேங்காய், நெய். இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த அரிசியை ஊற வச்சுக்கணும். ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அது அப்புறம் வெல்லம். முதல்ல அது அரிசியை பாதி அரைச்சி வழவழன்னு வரைச்சி கொஞ்சம் சுமாராக வந்துட்டு இருக்கிறச்சு வெல்லத்தையும் சேர்த்து போட்டு தேங்காயும் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி இந்த மாதிரி வந்துடும். இப்போ எடுத்து வச்சுன்னு இருக்கோம். இந்த பதத்துக்கு சாஃப்டாக வரணும்ல, அதனால் இந்த பதத்துக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம அடுப்பில் அப்பக்குழியை போட்டிருக்கோம். அதில் நெய் விட போகிறோம். கேரளாலெல்லாம் அது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாள் நெய்யப்பம்னு. நம்ம என்ன பண்ணுவோம், தமிழ்நாட்டில் வந்து கோதுமை மாவில் கூட கரைச்சி அப்பம் பண்ணுறதும் வழக்கம் உண்டு. ஸோ இதுவும் நல்லாயிருக்கு. இந்த டேஸ்ட்டு எல்லாருக்கும் குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கிறதுனால தான் நான் இப்போ இந்த அப்பத்தை காமிக்கிறேன். அடுத்தது நெய் கொஞ்சம் காயட்டும். ஸோ இப்போ நெய் காஞ்சு கொடுத்து நம்ம வந்து அதில் சின்ன சின்னதாக குத்தப்புறோம். இது ஈஸி, சீக்கிரம் ஆகிடும். ஒரே ட்ரிப்பில் 7 இது ஆகிடுறது இல்லையா, நல்லா வேகமாக ஆகிடும். அப்பமோடு அவல் பொரி அப்படின்னு பிள்ளையாருக்கு பிடிச்சதில் எதுவும் ஒன்றுங்கிறதுனால இதை மெயினாக பண்ணுறோம் நம்ம. இப்போ பெருசில் அடுப்பை வச்சுருக்கேன், அதை நல்லா வேகணும். இப்போ பொரிபட ஆரம்பிக்கும் பாருங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில். நெய் வேணும்னா மேல் பக்கம் கொஞ்சம் மொதக்கிற மாதிரி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் விட்டுக்கணும். இப்போ இதில் இருக்குது, அதனால் நான் விடலை. பிள்ளையார் அதே மாதிரி எருக்கம்பூங்கிறது ஜென்ரலாக எந்த சாமிக்கும் யூஸ் பண்ண மாட்டா, விநாயகருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாள். வெள்ளருக்கில் கூட விநாயகர் பண்ணலாம். அந்த வெள்ளருக்கில் விநாயகர் பண்ணுற புஸ்தகம் அந்த மூர்த்தி வந்து ரொம்ப விசேஷம். திருப்பி விட்டுட்டே இருக்கணும் அப்படி.
ஆஹா, கலரை பார்த்தீங்களா? நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்கள். மேலே திருப்பி விட்டுருக்கேன், நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. பொன் கலராக இருக்குது, அழகாக இருக்குது. நல்லா வெந்துடுத்து. இப்போ நல்லா எடுத்துடலாமா? இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான். பார்க்கவே அழகாக இருக்குல்ல?